Kanaa serial எனக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. லட்சார்ச்சனை பூஜை நடந்து முடிஞ்சிடும். மறுநாள் காலையில் சிவகாமி மங்கா கிட்ட, அம்மா இப்போ வரைக்கும் நாம் நினச்ச மாதிரி தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறமா ரெஜிஸ்ட்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு அவர் என் கழுத்தில் தாலி கட்டிட்டாருன்னா போதும், 20 வருஷம் போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடைச்சிருமா அப்படின்னு சொல்ல, அப்போ மங்கா, ஆமாம் சொத்து மொத்தம் நம்ம பேருக்கு மாறிடுச்சுன்னா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் உன்னோட வீட்டுக்காரரும் அந்த ஜானகியும் ஏதாவது பிரச்சனை பண்ணால் அவங்கள கூட இந்த வீட்டை விட்டு அனுப்பிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அன்பரசி டோர்னமெண்ட்டுக்காக கிளம்பிட்டு இருப்பாங்க. சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க, கடவுளே இந்த டோர்னமெண்ட்ல நான் ஜெயிக்கணும், அப்போதான் எல்லா உண்மையும் வெளியில வரும் அப்படின்னு வேண்டிட்டு இருப்பாங்க. அப்போ கஸ்தூரி அன்பரசிக்கு கால் பண்றாங்க. அன்பரசி வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. நீ டோர்னமெண்ட்ல ஜெயிச்சு முடிச்சுட்டு நேராக வந்து துர்கை அம்மன் கோவிலில் வந்து உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், அங்கே வந்து நீ என்ன உங்கள் அப்பா இருக்கிற கோவிலுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அன்பரசி, அம்மா நீ அங்கேருந்து எங்கேயும் போயிடாதம்மா, நீ அங்கேயே இருமா, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அங்கே பக்கத்தில் ஏதாவது டிவி இருந்துச்சுன்னா நான் ஓடுறதை நீ பாருமா அப்படின்னு சொல்றாங்க. கஸ்தூரியும் சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா மஞ்சு வந்துட்டு அன்பரசி கிட்ட வந்து சார் வாங்கி கொடுத்த ஹெல்த் பவுடரை வந்து நீ சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. அன்பரசி இல்லைன்னு சொல்லவே மஞ்சு வந்து அந்த ஹெல்த் பவுடரை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அதில் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அன்பரசி அங்கேருந்து கிளம்புறாங்க. இதெல்லாம் அனன்யா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது அனன்யா டேபிளில் வந்து கஸ்தூரி பற்றின ஆடை வந்து அங்கே கொடுத்துருப்பாங்க. அந்த நியூஸ் பேப்பரில் எதையோ வச்சு பேக்குக்குள்ளே வைக்கிறாங்க. அனன்யாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அன்பரசி நேராக போயிட்டு சந்திரசேகர் கிட்டேயும் ஜானகி கிட்டேயும் வந்து ஆசீர்வாதம் வாங்கலான்னு போகிறாங்க. ஜானகி சந்திரசேகர் கிட்ட, என்ன சந்திரா டைம் ஆயிடுச்சு, இன்னும் கஸ்தூரி பற்றின நியூஸ் எதுவுமே வரலையே, ரிஷியும் இன்னும் எதுவும் சொல்லலையே அப்படின்றாங்க. அப்போ சந்திரசேகர் வந்துட்டு, அம்மா இன்னும் டைம் இருக்குமா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது அன்பரசி அங்கே வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அன்பரசி கண்டிப்பாக நீ தாம்மா ஜெயிப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சந்திரசேகர் வந்துட்டு, இந்த அப்பா எப்பவும் உனக்கு துணையாக இருப்பேன், என்னோட ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பரசியும் உங்களோட ஆசீர்வாதம் எப்பவும் எனக்கு வேணும் அப்படின்னு அவங்களும் வந்து மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. அப்போது ஜானகி வந்துட்டு, நீ டோர்னமெண்ட்டை முடிச்சுட்டு நேராக வந்து கோவிலுக்கு வந்துருமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தானே சொன்ன என்னோட மருமகளும் பேத்தியும் கண்டிப்பாக வருவாங்கன்னு, நீ கண்டிப்பாக கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அன்பரசி அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா அனன்யா அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வராங்க. அனன்யாவை அவங்க ரெண்டு பேரும் விஷ் பண்ணிட்டு சொல்றாங்க, நீயும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அனன்யா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, இந்த டோர்னமெண்ட்ல யாராவது ஒருத்தர் தான் கோல்டு அடிக்க முடியும்னு சொன்னா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நீயும் டோர்னமெண்ட்டை முடிச்சுட்டு கோவிலுக்கு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நீங்க எல்லாரும் இன்வைட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பத்மா மேடம், பத்மா ஆண்டி வந்து இன்வைட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஜானகி வந்துட்டு, ஆமாம் எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருக்கேன், ஆஃபீஸில் இருந்து கூட எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அனன்யா சிவகாமி கிட்டேயும் மங்கா கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு டோர்னமெண்ட்டுக்கு கிளம்புறாங்க. அன்பரசியும் மஞ்சும் வந்து ரோட்ல வந்து நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அனன்யா வந்து கார்ல போயிட்டு இருக்காங்க. இப்போ அப்போது மஞ்சு வந்துட்டு பாத்தியா மொத்த சொத்துக்கும் வாரிசு வந்து நடந்து போயிட்டுருக்கு, அவ என்னடானா காரில் போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அன்பரசி கோவப்படுறாங்க. நான் உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் அனன்யாவை பற்றி இந்த மாதிரிலாம் பேசாதன்னு சொன்னனா இல்லையா அப்படின்னு கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா பத்மா வந்து அன்பரசிக்கு கால் பண்ணுறாங்க. அப்போது மஞ்சு வந்துட்டு கால் அட்டன் பண்ண வேண்டாம், அவங்க உன்னை அப்செட் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அன்பரசி இல்லை, இன்னைக்கு யார் என்ன பேசினாலும் சரி நான் அப்செட் ஆகுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. பத்மா அட்டன் பண்ண உடனே இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் உங்ககிட்ட கேட்ட அவகாசத்தில் 30 நாள் என்னோட முடிய போகுது, இன்னைக்கு தான் எங்கள் அப்பாவை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். பரவாயில்ல ஞாபகம் வச்சிருக்கே, எங்கே எதையுமே காணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அன்பரசி வந்துட்டு உங்களை நான் கோவிலில் மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போது பத்மா வந்துட்டு என்ன இவ இவ்வளோ நக்கலாக பேசிட்டு ஃபோனை வைக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மஞ்சு வந்துட்டு சூப்பர் அன்பரசி நல்லா பேசின அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காலேஜில் வந்து டோர்னமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக அனௌன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. விஸ்வா வந்து காலேஜுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போது அனன்யாவும் வராங்க. அனன்யா நேராக விஸ்வா கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன விஸ்வா, அன்பரசிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்கள் வேணா பாருங்க, கண்டிப்பாக அந்த அன்பரசி இந்த டோர்னமெண்ட்ல ஜெயிக்க மாட்டான். அவள் எப்படி இந்த காலேஜில் நடந்த ப்ராக்டிஸில் வந்து மண்ணை கவுனாலோ அப்படி தான் வந்து பண்ண போகிறா, நம்ம காலேஜே அவள் அவமானப்படுத்த போகிறா, நீங்கள் வேணா பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஸ்வா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாரு, ஒழுங்காக போயிடுங்கிறது அதெல்லாம் எனக்கு தெரியும், அவ மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அனன்யா நீங்கள் பாருங்க, நான் சொல்கிறது தான் நடக்க போகுது, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா அன்பரசியும் மஞ்சுவும் அங்கே வராங்க. விஸ்வா வந்து அன்பரசிக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. நீ காலேஜில் எத்தனை நிமிஷத்தில் ஓடுனியோ அதே டைமிங்கில் நீ ஓடினாலே கண்டிப்பாக ஜெயிச்சிருவ அன்பரசி, நீ ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்ல அப்போ அன்பரசி யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன், எங்கள் அப்பாக்காகவும் அம்மாக்காகவும் கண்டிப்பாக நான் ஓடி ஜெயிப்பேன் சார் அப்படின்னு மனசுல யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நீ போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே அனன்யா வந்து அன்பரசியை பார்த்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏற்கனவே நீ ரொம்ப அந்த ஹெல்த் பவுடரை சாப்பிட்ருப்ப, கண்டிப்பாக இன்னைக்கும் சாப்பிட்டுட்டு தான் வந்திருப்ப, ஏற்கனவே டோஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சு, இன்னைக்கு உனக்கு ரத்தம் வந்து நீ சாக தான் போற அப்படின்னு அனன்யா மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. உன்னை நான் எப்படி தோக்கடிக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஸ்வா வந்து அன்பரசி கிட்ட வந்து பேசுறாங்க. அன்பரசி, இவ்வளோ நேரமும் நீ கண்டிப்பாக ஜெயிப்பா அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஆனால் இப்போ அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு அன்பரசி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.